இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து மல்மல் காட்டன் saree. இந்த saree பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். வேற வேற காம்பினேஷன்ல இருக்கும். நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி டிசைனும் நிறைய இருக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித் பிளவுஸோட உங்களுக்கு saree கிடைக்கும். இந்த saree maintain பண்றது ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிட்டு அப்படியே அயன் பண்ணி கட்டிக்கலாம். இது யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்னா ஆஃபீஸ் போறவங்களுக்கு, அப்புறம் வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ் ஆகும். இது காட்டன் saree அப்படிங்கிறதுனால எல்லா காலத்துலயும் இது கட்டிக்க முடியும். ஆஹ் இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிங்கிறதுனால தான் வேலைக்கு போறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லான saree நம்ம சொல்றோம். இதுல நிறைய நிறைய கலர் இருக்கு. அது தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல பாக்குற சாரில ஏதாவது ஒரு saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு அட்ராக்டிவ் கலரா இருக்கும். ப்ளூ, ஒயிட்டு, அந்த பிங்க் எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சாரியும் வரும். பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த saree நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து அஞ்சுல இருந்து ஆறு நாள்ல உங்க கைக்கு வரும். அப்படி கைக்கு வரும்போது இந்த saree open பண்ற வீடியோ நீங்க கண்டிப்பா எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காக தான். வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கலர், டிசைன் இந்த ரெண்டுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. இது வித் பிளவுஸோட வந்து பிளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் இருக்கும். சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் இருக்கும். இது வந்து யங்கர்ஸ் கூட அழகா வேர் பண்ணிட்டு போற மாதிரியான saree தான் இது. ஏன்னா வைப்ரண்ட் கலருக்கு இருக்கு, ட்ரெண்டிங் கலர்லயும் இருக்கு, ட்ரெடிஷ்னல் கலர்லயும் கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னல் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இந்த மல்மல் சாரியோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா நைன்டி டூ பை எயிட்டி வரும். அதனாலதான் இது ரொம்ப சாஃப்டா இருக்குது. இது கட்டியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நீங்க டிசைனை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான நிறைய சாரிகளோட அப்டேட் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. WhatsApp group, community group link கொடுத்துருக்கேன். என்னை தவிர உங்க நம்பரை வேற யாரும் பார்க்க முடியாது. அதனால நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசெல்லருக்கு இந்த வீடியோலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.